நம்ம இருதயத்துல நம்ம உண்மையாய் அவருக்கு இடம் கொடுப்போமானால் ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஆண்டவர் மாத்திரம்தான் வழி, ஆண்டவர் மாத்திரம்தான் சத்தியம், ஆண்டவர் மாத்திரம்தான் நமக்கு ஜீவன். நான் மனிதனை நம்பி போவேன் ஆனால் நான் தள்ளப்படுவேன், ஏமாற்றப்படுவேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி நமக்கு வேதம் சொல்லுகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வார்த்தையை அனுப்பியிருக்கிறார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தார். எனக்கு அன்பானவர்களே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதியதா என்ன. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ உன் உள்ளத்துல மாத்திரம் நம்ம வர வச்சா போதும், நம்ம குடும்பத்துல இருக்கிற கவலை மாறும், கண்ணீர் மாறும், கஷ்டம் மாறும், துக்கம் மாறும், நடுக்கம் மாறும், ஏமாற்றம் மாறும், பாவ நிலை மாறும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறாரு, இதோ வாசப்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான் என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவரை நம்ம இருதயத்துல ஏற்றுக்கொள்வோமானால், உண்மையாய் நம்ம மனங்க மனம் மனம் மன உணர்ந்து நம்முடைய நிலையை அணிந்து, ஆண்டவரே நான் இந்த விதமான பாவத்திலிருந்து நான் வெளியே வர வேண்டும், என் குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வர வேண்டும், தீய காரியங்களிலிருந்து நான் வெளியே வர வேண்டும், என்னுடைய வியாதி என்னை விட்டு மாற வேண்டும் என்று சொல்லி உண்மையாய் நம்ம தேவனை நோக்கி பார்ப்போமானால் ஆண்டவர் இறங்கி நமக்கு உதவி செய்வார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கவும், நம்முடைய பாவங்களை மன்னிக்கவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பான இந்த Pernambut மக்கள், இந்த தெருவில் கூடியிருக்கிற மக்கள், ஆண்டவரை மாத்திரம் நாம் சிந்திப்போமானா, ஆண்டவரை மாத்திரம் நம்முடைய உண்மையில இரட்சகர் என்று சொல்லி இருதயத்தில் வரவழைப்போமானா, ஆண்டவர் நமக்குள்ளாக வந்து நமக்கு இருக்கிற எல்லா பாவ நிலையும் மாற்றி நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்முடைய ஜீவனுள்ள தேவனாகிய கிறிஸ்து. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மரித்தோருக்கு தேவனா இராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனா இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள ஆண்டவர் என்னைக்கு இப்பகுதியில இருக்கிற இந்த தெருவுல அவரை அறிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். அவரே நித்திய ஜீவனை நமக்கு கொடுக்க போகிற நம்முடைய ஜீவனுள்ள தேவனாகிய கிறிஸ்து. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
அப்படியே கண்களை மூடி நம்மை நாமே இந்த இரவு நேரத்தில் ஒப்பு கொடுப்போம். அன்பு சகோதரா சகோதரி, அன்பு தாயாரே, இந்த வார்த்தைகளை தூரத்திலிருந்து வீடுகளிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க எதை குறித்து கவலையோடு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க? ஒருவேளை உங்க குடும்பத்தை குறித்தா, உங்க கணவனை குறித்தா, உங்க பிள்ளைகளை குறித்தா, ஒருவேளை திருமணமாகி பல ஆண்டு காலம் ஆகியும் பிள்ளை பாக்கியம் இல்லை என்கிற கவலையோடு இருக்கிறீங்களா? எங்க வீட்டுல ஒரு நல்லதும் இது வரைக்கும் நடக்கல, கஷ்டத்தின் மேல கஷ்டம், பிரச்சனையின் மேல பிரச்சனைன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நற்செய்தி. உங்க கவலைகளை மாற்றவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். நாங்க கூட அநேக கவலைகளில வாழ்ந்து கொண்டிருந்தவங்க தான். ஆனா என்றைக்கு இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு எங்க இருதயத்துல எங்க வீடுகளில இடம் கொடுத்தோமோ அன்றைக்கே அந்த கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்றிவிட்டார். எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. நாங்க மனிதர்களை நம்பி ஏமாந்து போன நாட்கள் காலங்கள் எல்லாம் உண்டு. டாக்டர்களை நம்பி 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 பணம் மாத்திரம்தான் செலவானது, சுகம் கிடைக்கல. ஆனா அந்த இயேசுவை நம்பி போன போது அந்த வியாதி எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து இலவசமாகவே மாற்றி போட்டார். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, என்ன நிலையில இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதங்களை செய்வதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், உங்க இருதயத்துல அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுங்க. எங்க பாவங்களை மன்னிங்கன்னு கேளுங்க. எங்க குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தை தாங்கன்னு சொல்லுங்க. உங்க குடும்பத்துல கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்க குடும்பத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக மாத்திரமே இந்த பிரார்த்தனை கூடுகை. உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாக மாறும். உங்க ஏழ்மை நிலைமையை அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணு, இயேசுவே என் இருதயத்திற்குள்ள வாரும், இயேசுவே என் குடும்பத்திற்குள்ள வாரும், நீர்தான் மெய்யான தெய்வம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு ஒரு புது வாழ்வை தாரும், எங்க கவலைகளை மாற்றும், எங்க கண்ணீரை மாற்றும், எங்க துக்கத்தை மாற்றும், எங்க கடன் பிரச்சனைகளை மாற்றும், எங்க ஏழ்மை நிலைமையை மாற்றும். என் குடும்பத்துல தீராத வியாதி இருக்கிறது, அந்த வியாதிகளை ஏசப்பா நீங்க மாற்றுங்கன்னு சொல்லி பாருங்க. உங்க வாய்களிலிருந்து அந்த வார்த்தை வரும்போதே இயேசு கிறிஸ்து உங்களுக்காக அற்புதங்களை செய்வார், உங்களுக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்வார். ஒருவேளை உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒருவேளை உங்களுக்காக உங்க குடும்பத்திற்காக ஜெபம் பண்ண விரும்புறீங்களா? ஒருவேளை வியாதியோடு இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? உங்களை முன்பாக கூட்டி கொண்டு வாங்க, உங்களுக்காக நாங்க ஜெபிக்க விரும்புகிறோம். நம்ம எல்லாரும் அப்படி எழும்பி நின்று, ஒருவேளை எங்களுக்காக, எங்க குடும்பத்திற்காக, எங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணணும். எங்க குடும்பத்துல நிறைய கஷ்டம் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, வியாதி இருக்கு, கடன் பிரச்சனை, வாழ்வதா சாவதா என்கிற நிலைமையில நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எதையும் எங்களால தற்செயலா முடிவு எடுக்க முடியல. ஏன்னா எங்க வாழ்க்கையில ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு. நீங்க என்ன நிலையில இருந்தாலும் இயேசு உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நாங்க சொல்லுகிற இயேசு உங்களை கைவிட மாட்டார். உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக அற்புதங்களை செய்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாலாட்டுவார் சீராட்டுவார், தாலாட்டுவார் சீராட்டுவார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். இங்க கூடி வந்திருக்கிற யாவருக்கும் உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண விரும்புகிறோம். ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நீங்க முன்பாக வாங்க.
அற்புதங்களை செய்ய போகிறார். உங்க வியாதிகளை மாற்ற போகிறார். உங்க கடன் பிரச்சனைகளை மாற்ற போகிறார். உங்க துக்கங்களை மாற்ற போகிறார். இரவு நேரத்தில் உங்களை அச்சுறுத்துகிற பயமுறுத்துகிற எல்லா பிசாசின் கிரியைகளை கர்த்தர் விலக்கி போட போகிறார். உங்களுக்கு எதிராக எழும்புகிற மாந்திரிக வல்லமைகள், செய்வினையின் வல்லமைகளை கர்த்தர் அற்று போக பண்ண போகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம், இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம், இன்றைக்கே ஒரு அற்புதங்களை செய்வதற்கு என் இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படியே ஜெப சிந்தையோடு இருப்போம். நம்ம மத்தியில இருக்கிற பாஸ்டர் ஜான்ராஜ் ஐயா அவர்கள் வந்து இறுதியாக அவர்கள் ஜெபம் பண்ணும் போது அடுத்தது இங்க இருக்கிற எல்லாருக்காக நம்ம விசேஷமாக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு ராஜா. அந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே கேட்ட ஒவ்வொருவருக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஆண்டவர் வெறுமையாய் திரும்புவதல்ல. உம்முடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது ஆண்டவரே, ஆசீர்வாதம் இருக்கிறது ஆண்டவரே, வல்லமை இருக்கிறது ஆண்டவரே, ஓ வரங்கள் இருக்கிறது. வார்த்தையை கேட்ட ஒவ்வொருடைய இதயத்திலும் ஆண்டவரே நீர் பேசுவீராக, தொடர்ந்து பேசுவீராக, இரவிலே பேசுவீராக, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக ஆண்டவரே. கர்த்தருடைய வார்த்தையினாலே வானங்களும் பூமியும் உண்டானது என்று சொன்ன ஆண்டவரை நாங்கள் பார்க்கிறோமே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் பிரசங்கித்திருக்கிறோம் ஆண்டவரே. அழிந்து போகிற வார்த்தை அல்ல, ஜீவனுள்ள வார்த்தைகளை ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிற வார்த்தைகளை ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலையும் தேவனுடைய ரட்சிப்பையும் கொண்டு வருகிற வார்த்தைகளை நாங்கள் பிரசங்கித்திருக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிற யாவர் மேலும் உங்க உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்குவதாக.
ஓ உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே உம்முடைய வல்லமை கடந்து செல்லட்டும் ஆண்டவரே.
வியாதியோடு இருக்கிறவர்கள் மேல நம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இயேசுவின் நாமத்தினால.
உம்முடைய வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையில கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. தேவ மகிமை கடந்து செல்லட்டும் அப்பா.
ஓ ஜீசஸ், இயேசுவின் நாமத்தினால இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு மேலும் உடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்குவதாக ராஜா.
ஓ தேவனுடைய கரம் கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
எல்லா வியாதிகள் மாறுவதாக, பலவீனங்கள் மாறுவதாக.
ஓ ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த பட்டணங்கள் முழுவதும் இறங்கி வருவதாக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய குடும்பத்துல உம்முடைய வல்லமை இயேசுவின் நாமத்தினால இறங்கி வருவதாக.
ஓ ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற, கட்டி வைத்திருக்கிற எல்லா பொல்லாத கட்டுகளில் இருந்து விடுதலை உண்டாகுவதாக ராஜா.
ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
வியாதியிலிருந்து விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால.
ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பு கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. உம்முடைய விடுதலை கடந்து செல்லட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
ஓ ரிக்கமா ரிஷபர யாச்சுரி கபரபா.
செல்வதாக. ஹல்லேலூயா.
ஓ இருள் விலகட்டும் ஆண்டவரே.
நன்றி அப்பா.
உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. ஓ இந்த பகுதியிலே உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே.
ஆமென். எஸ், எஸ், உண்டாவதாக.
தேவனுடைய விடுதலை ஆண்டவரே இந்த நாளிலே உண்டாவதாக ஆண்டவரே. ஓ கர்த்தர் ஆண்டவரே உமது பிள்ளைகளை தேடி வந்த தயவிற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென்.
ஓ என் ஜனங்களை ஆராதிக்கும்படியாக ஓ விடுதலையாக்கு என்று சொல்லி ஆண்டவரே பார்வோனிடத்தில் வல்லமை வெளிப்படுத்தின கர்த்தர் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென். ஜீசஸ்.
ஓ இந்த பகுதியில் இந்த வார்த்தையின் மூலமாய் வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே.
எஸ்.
ஓ கர்த்தருடைய ரட்சிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே.
நன்றி, நன்றி.
ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எஸ்.
எல்லா பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து ஆண்டவரே, குடி பழக்கத்திலிருந்து ஆண்டவர், வேண்டாத போதை வஸ்துக்களிலிருந்து இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை ஆண்டவரே இந்த இரவு நேரத்தில் கட்டளையிடுவீராக ஆண்டவரே, பல வருடங்களாக கட்டி வைத்திருக்கிறதான ஓ வியாதிகள் இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே ஒரு விடுதலை கட்டளையிட போற தயவிற்காக ஸ்தோத்திரம்.
எல்லாம். ஆமென். ஓ எஸ். விடுதலை வருவீராக. எல்லா பலவீன கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக.
உம்முடைய அற்புதங்களை திரளாக இந்த பகுதியிலே ஆண்டவர் நடப்பிக்க போற தயவிற்காக ஸ்தோத்திரம் அப்பா.
ஆமென். செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா, செய்யுங்க.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்மை ஆராதிக்கும்படியாக ஆண்டவரே ஜனங்களை விடுதலையாக்கிற தயவிற்காக ஸ்தோத்திரம் அப்பா.
நன்றி. ஆமென்.
ஓ இஸ்ரவேலே ஒரு தேவன் உண்டு என்று சொல்லி ஆண்டவரே ஜனங்கள் யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவர் எல்லா ஜனங்கள் கண்களுக்கு முன்பாக ஓ உம்முடைய மகிமை ஆண்டவரை வெளியரங்கமாய் வெளிப்படுவதாக.
எஸ், நன்றி அப்பா. ஆமென். நன்றி.
ஆண்டவரை மரித்து போன ஆண்டவரே பிள்ளையை உயிர்ப்பித்த தேவனுடைய வல்லமை ஆண்டவரை இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிற தேவனுடைய வல்லமை ஆண்டவரே அப்பா மரித்து போன சரீரங்களிலே ஆண்டவரை மரித்து போன வாழ்க்கையிலே ஆண்டவரை எல்லாமே முடிந்தது என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு புதிய ஆரம்பத்தை நீ கட்டளையிட போற தயவிற்காக ஸ்தோத்திரம் அப்பா.
எஸ், இயேசுவின் நாமத்தினால. ஆமென். நன்றி அப்பா. ஜீசஸ் தருவீங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உம்முடைய விடுதலை கட்டளை தயவிற்காக ஸ்தோத்திரம் அப்பா.
நன்றி.
அனைவருடைய வாழ்க்கை ரட்சிப்பை கட்டளை தயவிற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
எல்லாமே உமக்கே செலுத்துகிறோம்.
எஸ்,
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நாம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலம் தங்கியிருப்பதாக. ஆமென். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் மீண்டுமாக நாங்கள் வாழ்த்துகிறோம்.